நம்ம ஆவலோடு எதிர்பார்க்கிற அரங்கேற்ற நாயகன் துணை மேயர் அவர்கள் நட்பை காப்பாற்ற வருகிறார். ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்து நம்ம கூப்பிடுவோம். நல்லா அருமையாக
நம்முடைய பகுதியின் ஆடி மாத திருவிழா இரண்டாம் வார திருவிழா திருவிழாவின் நாம் அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய அருள்மிகு நவசக்தி சுயம்பு துர்க்கையம்மன் ஆலய திருவிழா முதல் நாள் திருவிழாக திருவிழாவாக ஆடி மாத திருவிழா வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்றது.
தண்ணி பாட்டில் தண்ணி பாட்டில்
அந்த விழா நிகழ்ச்சி நடைபெறுகின்ற பொழுது மாலையிலே பட்டிமன்றம் வைப்பது நம்முடைய வழக்கம்.
புதுசா இல்லை, புதுசு இல்லை.
அந்த பட்டிமன்றத்துடைய நடுவராக தொன்று தொட்டு நம் பகுதியில் நகைச்சுவை நாவலராகவும் உலக நாடுகளில் பட்டிமன்றங்களில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய திருக்கரங்களால் நல்லாசிரியர் விருது பெற்ற எனக்கு தமிழாசானாக இருந்த வணங்குதலுக்குரிய நடுவர் பெருந்தகை அவர்களை வணங்கி மகிழ்ந்து என் உரையை துவக்குகின்றேன். ஐயா,
ம்
உறவே என்ற அணியில எனக்கு முன்னால் அற்புதமாக என் தாயாரை பற்றியும் என்னுடைய மனைவியை பற்றியும் சொல்லிட்டு போய் அமர்ந்திருக்கிறாங்க. தாய் இல்லாமல் யாரும் இல்லை தான், ஆனால் ஒத்துக்கிறேன். ஆனால் நண்பன் நட்பு பக்கத்தில் இருக்கிற அணி நட்பு, அந்த அணி இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது ஐயா. ஐயா, சிலை அழகு என்றால் அந்த சிற்பிக்குத்தான் பேர். ஒரு ஓவியம் அழகு என்றால் ஓவியனுக்கு பெயர். கவிதை அழகு என்றால் கவிஞருக்கு பெயர். நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உங்கள் செவிகளில் வந்து அடைகின்ற பொழுது சுகமாக இருந்தாலும் சுமையாக இருந்தாலும் அதற்கு நடுவர் பெருந்தகையே பொறுப்பு என்று கூறி என்னுடைய வழக்கை தொடுக்கின்றேன். ஐயா, நான் முதல் வகுப்பு படித்தேன். சர்வோதயா நடுநிலை பள்ளியிலே நான் முதல் வகுப்பு படிக்கின்ற காலத்திலே அன்றைக்கு அறுபது பேர் எங்கள் கிளாஸில் ஐயா. அன்றையிலே இருந்து இன்றைய வரைக்கும் என்னுடைய நட்பு தொடர்ந்து கொண்டுதான் இந்த பகுதியிலே இருக்கின்றது ஐயா.
பலே பலே.
என் கூட யார் வந்து படித்தா? என் சொந்தக்காரனா வந்து படித்தான்?
நண்பர்கள் தானே ஐயா படித்தாங்க. அப்பேற்பட்ட நட்பை பற்றி பேசுவதற்காக நான் வருகை தந்திருக்கின்றேன். என்னுடைய கன்னி பேச்சு பல மேடைகளில் நான் பேசியிருக்கின்றேன். அரசியல் மேடைகளாக இருந்தாலும் மற்ற மேடைகளில் நான் பேசுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றவன். ஆனால் முதல் முதலாக பட்டிமன்ற பேச்சிலே பேச வேண்டும் என்று ஐயாவை தொடர்பு கொண்ட போது ஐயா சொன்னாங்க, நீ நட்பை பற்றி பேசுறியா உறவை பற்றி பேசுறியான்னாங்க. நட்பினாலே நான் வளர்ந்தவன், இந்த அளவுக்கு உயர்ந்தவன் என்பதனால் நட்பை பற்றியே பேசுகிறேன்னு சொன்ன ஐயா.
வலே வலே வலே.
ஐயா,
ம்
ஒரு வீட்டில் எடுத்துக்கினா அண்ணன் சாப்பிட்ட எச்சில் தட்டில் தம்பி சாப்பிட மாட்டான், தம்பி சாப்பிட்ட தட்டில் அண்ணன் சாப்பிட மாட்டான். அண்ணன் தம்பிக்குள்ளேயே இவ்வளோ கருத்து வேறுபாடு இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் ஐயா, என் வாழ்க்கையில் நடந்தது. எனக்கு திருமணமாகி நான் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். மாமியார் வீட்டுக்கு போனவொடனே முதல் மாப்பிள்ளை இல்லையா, மாமியார் பார்த்தாங்க, அதிகமாக சாப்பாட்டை போட்டுட்டாங்க. அதையும் சாப்பிடக்கூடிய இளமை பருவம் எனக்கு இருந்தது அப்போ ஐயா. இருந்தாலும் என் அருகில் என் மனைவி நின்று கொண்டிருந்தாள். நின்று கொண்டிருந்த தருணத்திலே நான் சாப்பிட்டு விட்டு மீதம் உணவை நான் தட்டில வைத்து விட்டு எழுகின்றேன். எழுகின்ற போது என் பொண்டாட்டி கேட்குறா, ஐயா ஏன் மிச்சம் வச்சிட்டீங்கன்னா? அடி பாவி, பழங்காலத்தில் கணவன் சாப்பிட்ட தட்டில் தான் தாண்டி பொண்ணை மனைவி சாப்பிடுவா, நீ சாப்பிட்டுடுன்னு. ஐயா கொஞ்சம் நில்லுங்க அண்ணா. என்ன என்ன நீங்கள் சாப்பிட்ட பிறகு உங்கள் சாப்பாட்டை பைரவர் சாப்பிடுவார், பைரவருக்கு எடுத்துக்கொண்டு சென்று விடுகின்றார். உள்ள ஒரு பைரவர் சாப்பிட்டா போலையும் வெளியில ஒரு பைரவர் காத்திருக்கிறா போலையும் நாயை போல என் பேசுகிறான் என் மனைவி. அன்று கூட என் மனைவி உறவு என்று பார்க்காமல் நான் நட்பை பாராட்டி விட்டு அமர்ந்து விட்டேன் ஐயா. என்ன ஐயா சொல்லணும், துறைமுகத்தில் நான் பணியாற்ற செல்லுகின்ற பொழுது மேடையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நான் துணை மேயராக தான் தெரியும். ஆனால் நான் துணை துணை துறைமுகத்திலே நான் பணியாற்றுகின்ற வாய்ப்பு கிடைத்த போது, துறைமுகத்திலே பணியாற்றுகின்ற போது எனது தாயார் நான் வேலைக்கு செல்லுகின்ற தருணத்திலே அற்புதமாக சமைத்து கொடுப்பார்கள். அற்புதமாக சமைச்சு கொடுப்பாங்கம்மா. அந்த தாயார் கொடுத்த சமையலை சாதத்தை எடுத்துக்கொண்டு நான் பணிக்கு சென்று அங்கு உணவருந்து வேலையிலே நான் அமர்ந்து உண்ணுகின்ற பொழுது பதிமூணு பேர் ஒன்றா உக்காந்துருப்போம் ஐயா. சாப்பாட்டுக்கு உட்காரும் போது அதில் பத்து பேர் எடுத்தாருவான், மூணு பேர் எடுத்தார மாட்டான், எட்டு பேர் எடுத்தாருவான், நாலு பேர் எடுத்தார மாட்டான், இப்படியெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஒன்றாக அமர்ந்து அவரவர் இலைகளை பிரிக்கின்ற பொழுது பதிமூன்று பேரும் பகிர்ந்து உண்ணக்கூடிய நட்பு எனக்கு கிடைச்சது ஐயா.
சபாஷ்.
அங்கதான் ஐயா பகிர்ந்து உண்டு உண்ணுவதற்கே வாழ்க்கையை எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் துறைமுகத்தில் தான் ஐயா. அது மட்டும் ஐயா, எனக்கு திருமணம் நடக்க இருக்கிறது, பெண் பார்க்கும் படலம். நான் என் வாழ்க்கையை பற்றி சொல்லி முடிச்சிடுறேன், நட்புக்கு நான் போகிறேன், பின்னாடி போகிறேன். எனக்கு திருமணத்திற்கு பெண் பார்ப்பதற்காக ஆழ்வார் போகிறார்.
மறைந்த என்னுடைய ஆருயிர் நண்பன் அந்தோணிதாஸ் செல்கின்றான். மறைந்த என்னுடைய ஆருயிர் நண்பன் அந்தோணிதாஸ் செல்கின்றான். உடனே நான் தொழிலில் முன்னேற வேண்டும் என்பதற்காக என்னை எனக்கு அறிவுரைகளை கூறுகின்ற அப்துல் ரஹீம் செல்கின்றார். ஆழ்வாரோ இந்து, அந்தோணிதாசோ கிறிஸ்தவர், அப்துல் ரஹீமோ இஸ்லாமியர். மூவரும் அங்கு இணைகின்றார்கள் நண்பர்களாக.
பலே,
அன்று நண்பர்களாக இணைந்து எனக்கு மனம் முடித்து வைத்தார்கள். நண்பர்கள் நடத்தி வைத்த மனம் இன்று திருமணம் நறுமணமாக இன்று வீசிக்கொண்டிருக்கின்றது. அதுக்கு நட்பு தானே ஐயா காரணம், வேற யாரு ஐயா காரணம்?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஐயா, பிரச்சனையை போய் எங்கள் சொந்தக்காரங்கிட்ட சொல்லணும்.
ம்
அது சொல்லும்போது என்ன பிரச்சனைன்னு வாங்க, இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் எடுத்து சொல்லுவேன். சொல்லுகின்ற பொழுது சுகமாக கேட்பார்கள். சொல்லி முடித்தவுடன் அவர்கள் கூறுவார்கள், கடவுள் பார்த்துப்பான் போடான்னுவார்கள். ஆனால் நண்பர்களிடம் நான் போய் கூறுகின்ற பொழுது நண்பன் சொல்லுவான், உன்னோட தோளோடு தோள் நின்று நான் உனக்கு எந்த நேரத்திலும் உதவிகரமாக உதவிகரம் நீட்டுவேன்னுவான். அதுக்கு தான் ஐயா தோள் கொடுப்பான் தோழன் சொன்னாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் தோழன் தான், நண்பன் தானே ஐயா பார்க்குறான். ஐயா, சமீப காலத்தில் ஐயா சமீப காலத்தில் பேப்பரில் ப பத்திரிகை செய்திகளை பார்க்குறீங்க.
ம்
கேரளாவில் கூட ஒரு கண்டெய்னர் ஷிப் கவுந்து போச்சு. கேரளாவில் கண்டெய்னர் ஷிப் கவுந்து போச்சு. ஆந்திராவில் ஒரு ஆயில் ஷிப் கவுந்து போச்சு. ஆனால் மூழ்காத ஷிப் ஒரே ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் தானே ஐயா.
சபாஷ்.
இதை விட என்ன ஐயா சொல்லணும்? வாடாத பூ நட்பு தானே ஐயா. எல்லா பூவும் வாடிடும். தலையில் சூட்டுகின்ற பூக்கள் அத்தனையும் வாடிவிட்டாலும் நட்பு மட்டுமே என்றுக்கும் மலர்ந்திருக்கின்றதில்லை ஐயா. ஐயா, நட்புக்காக ஒரு படம் இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயா கூட நல்லா பாட்டு பாடினாங்க, சுகமாக இருந்தது. அந்த பாட்டில் மீசக்கார நண்பா மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா, மீசக்கார நண்பா பழகியதை மறக்கலையே, அந்த கட்சிகளுக்கு நிறைய இல்லையே. பார்த்துங்க ஐயா, பழகச மறக்க முடியாது, நண்பன் கூட பழகியதை மறக்க முடியாது. நிறைய
வீட்டை விட்டு வெளியே வந்தால் பாட்டு தானா வருதுயா. ம்
ஐயா, நான் வீட்டில் இருக்கும்போது ஆஞ்சநேயர் மாதிரியே உட்காந்துன்னு இருப்பேன். ஏன்னா பொண்டாட்டி எதிர்க்க பேசுனா இல்லையா சாப்பிட்றேன்னுவா. கொய்யா பழம் இப்போ கூட வரும்போது கேட்டா வாயில் இல்லையா வச்சுருக்கிறேன், நான் கொய்யா பழம் சாப்பிட்டுங்கிறேன்னு சொன்னேன். என் பொண்டாட்டி அப்படி கடுமையாக இருப்பாங்க. அதுபோல தான் ஐயா, தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி அவர்களும் இணைந்த இணைந்து நடத்திய திரு திரைப்படம். அந்த திரைப்பட தளபதி, அதில் ஒரு பாட்டு வரும். ஐயா ஐயாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு முன்னால் என்னை பற்றி பெருமையாக பேசிட்டு எவ்வளோ மட்டம் தட்ட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மட்டம் தட்டிட்டு போய் உட்காந்துருக்கிறார். அவருக்கு இன்னைக்கு சொல்கிறேன் ஐயா, என் நண்பன் போட்ட சோறு தினமே தின்பு பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். என் நண்பன் போட்ட சோறு, என் நண்பன் போட்ட சோறு தினமே தின்பை பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். நட்பை கூட கற்பாக்கி பார்த்தது அந்த கவிஞருக்கு இருக்குது இல்லையா?
பலே பலே.
இதை விட வேற என்ன இது வேணும்? எதுக்கு அது அதுக்கு அடுத்தது தீர்ப்பு அவருக்கு பக்கம் கொடுப்பீங்களான்னு தெரியல. ஐயா, இது என்னுடைய கன்னி பேச்சுன்றதுனால எனக்கு ஒரு நடுக்கம்தான். பட்டிமன்றத்தில் பேசுவது இதுதான் முதல் தடவை என்பதால் எனக்கு நடுக்கத்துடன் நாவிலே சிலம்பம் கொட்டி ஆடக்கூடிய திராவிட ஆழ்வாரை போய் பார்த்தேன். திராவிட ஆழ்வார் சொன்னார், என்னடா அண்ணா? நான் சொன்னேன், நட்பா உறவா அதை பற்றி பேச போகிறோம். நீ எந்த தலைப்பை பற்றி பேச போகிறேன்னார். நான் நட்பை பற்றி பேச போகிறேன்னு சொன்னேன். சரி பேசு, உனக்கு யார் நடுவர்னாரு. என்னுடைய குருவாக இருக்கின்ற புலவர் மா ராமலிங்கம் ஐயான்னு சொன்னேன். அதுக்கு சொன்னார் ஐயா, சொன்னார், உலகளந்த பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து மூன்றடியில் உலகை அளந்தான். ஆனால் ஐயன் திருவள்ளுவரோ ஒன்னே முக்கால் அடியில் எழுதிய அதிகாரங்கள் உண்டு. எனக்கு ஒன்றும் புரியலை. பேப்பரை எடுத்து பேனா கையோடு அப்படியே நின்று விட்டேன். அந்த நேரத்தில் சொன்னார், ஐயா எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்னு. அப்போ சொன்னார், உறவுக்கு மட்டும் ஒரு அதிகாரம் கூட அதிக அதிகாரத்தை கொடுத்த வள்ளுவன் நட்புக்கு மட்டும் ஐந்து அதிகாரத்தை கொடுத்திருக்கிறானே, அதை போய் சொல்லுடா, உனக்கு ஆசிரியர் தானே, தமிழ் ஆசிரியருக்கு தெரியும், தீர்ப்பு அப்பயே சொல்லிவிடுவார், மற்ற ரெண்டு பேர் பேச வேணான்னு சொல்லுன்னார்.
இல்லை, வந் வந்ததுக்கு பேசிட்டு போயிட்டோம்.
ஐயா ஆமாம் ஐயா, ஐயா நீங்கள் நடுவராக இருக்கிறீங்க, அது உண்மைதான்.
ம்
பக்கத்தில் இருக்கிறவங்க நட்புக்காக பேசுகிறாங்க, இன்னாண்ட இருக்கிறவங்க உறவினருக்காக பேசுகிறாங்க. உறவுக்காக பேசுகிறவர்கள் இருந்தாலும் நட்புக்காக பேசுபவர்களாக இருந்தாலும் நண்பர்களாகத்தான் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். நீங்கள் உங்கள் உறவை அழைத்து வந்து பட்டிமன்ற பேச்சை தொடங்கி இருக்கின்றீர்கள், நண்பர்களைத்தான் அழைத்து வந்து மேடையில் நின்று பேசி கொண்டிருக்கின்றீர்கள். ஐயா இதெல்லாம் சொல்லிட்டார்.
ம்
பார்த்தீங்கன்னா சிவனை பற்றி சொன்னார். சிவனும் அவங்களுக்கு அக்கா, இவங்களுக்கு தங்கச்சி, இவங்களுக்கு மாமா, எல்லா கடவுளையும் நான் என்றைக்கும் வணங்கக்கூடிய ஒரு பக்தன் தான் நான் பேசுகின்றேன். சிவபெருமானும் பார்வதியும் அமர்ந்திருக்கின்றார்கள். அமர்ந்திருக்கின்ற தருணத்திலே விநாயக பெருமான், முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் இருக்கின்றார். விநாயக பெருமானுடன் திரு முருகப்பெருமான் அமர்ந்திருக்கின்றார். இருவரும் அமைஞ்சு உக்காந்துருக்கிறாங்க. ஐயா, நீங்கள் சொன்னீங்க உறவு தான் பெருசுன்ட்டு. இவங்க இவங்க மாமன், அவன் மச்சான், இவன் மச்சான். நீங்கள் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. சிவன் குடும்பத்திலேயே பிரச்சனை ஐயா. மாங்கனியை சிவன் வைத்திருந்தார். இந்த மாங்கனி கொடுக்க வேண்டும் என்றால் உலகை வலம் வர வேண்டும் என்று சிவபெருமான் கூறுகின்ற பொழுது உடனே புறப்பட்டார் முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் உலகை வலம் வர வேண்டும் என்று. வலம் வந்தவுடன் அதுக்கு முன்னாடியே விநாயகர் ரொம்ப உஷாரானவர், முழு முதற் கடவுள் கடவுள் அல்லவா. தாய் தந்தை வணங்கிவிட்டு மாங்கனியை கையில் ஏந்துகின்ற நேரத்திலே முருகப்பெருமானும் வருகின்றார். அம்மையப்பனே, நீங்கள் செய்தது தவறல்லவா, நான் உலகை வலம் வந்திருக்கின்றேன் என்றார். முருக விநாயகர் சொல்றார், அம்மையப்பன் என்றால் உலகம், அதனால் உலகத்தை நான் அம்மையப்பனை வணங்கிவிட்டு வந்து அமர்ந்திருக்கின்றேன், மாங்கனியை பெற்றேன் என்றார். நீ மாங்கனியை வாங்குவதில் தவறில்லை, நான் கோபித்து கொண்டு செல்லுகின்றேன் என்று பழனிக்கு போய் கோமணத்தோடு உக்காந்தார் முருகன். ஐயா, குடும்பத்திலேயே பிரச்சனை, சிவ குடும்பத்திலேயே பிரச்சனை தான் ஐயா. இவர் சிவ கடவுளையே ஒற்றாக உறவினர்களாகத்தானே வாழ்ந்தார்கள். எப்படிலாம் சொன்னார். சிவன் குடும்பத்திலேயே பிரச்சனையை நம்ம பார்த்துருக்குறோம் ஐயா. மகாபாரதம் அற்புதமான காவியத்தை படைத்தவன். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்வித்தை போட்டி நடக்குது. அந்த வில்வித்தை போட்டி நடைபெறுகின்ற தருணத்திலே வில்வித்தையில் சிறந்து விளங்கக்கூடிய அர்ஜுனன் கலைகளை தொடுகின்றான், எழுகின்றான். வில்வித்தையில் அவனுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற தருணத்திலே ஒரு சாதாரணமானவன் உள்ளே நுழைகின்றான். அர்ஜுனனை மிஞ்சும் அளவிற்கு அர்ஜுனனை மிஞ்சும் அளவிற்கு வில்வித்தையை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அர்ஜுனன் தோற்று விடுவான்கின்றோ என்கின்ற பயத்தின் காரணமாக துரோணர் எழுகின்றார். துரோணர் எழுந்தவுடன், உன் குலம் எது, நீ அரசகுமாரனா, உன் குலம் எது, குற்றம் எது, உன் தாயார் தந்தையார் என்று கேள்வி கணைகளை அடுக்கிக் கொண்டே இருந்தார். செய்வதறியாமல் தவிர்த்தான் அந்த வில்வித்தை வீரன். அவன் வேறு யாரும் அல்ல, கர்ணன். கர்ணன் சொல்லி நின்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மாபெரும் சபையிலே மாமன்னன் துரியோதனன் எழுகின்றான். ஐயா சொல்றேன், நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க.
துரியோதனன் எழுகின்றான். எழுந்தவுடன் இன்று முதல் கர்ணன் அங்கதேசத்தன் அரசன் என்று பிரகடனப்படுத்தினான். அங்கதேசத்தின் அரசன் என்று பிரகடனப்படுத்தியதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் தன் திருக்கரங்களாலேயே முடிசூட்டியும் மகிழ்ந்தான்.
பலே
அந்த நட்பிற்காகவே வாழ்ந்து மறைந்தான் கர்ணன். இது வரலாறு அல்லவா? நட்பிற்காக தானையா கர்ணன் வாழ்ந்தான். ஒரு முறை குந்தி தேவி வந்து கர்ணனை சந்திக்கின்றார்கள். சந்திக்கின்ற பொழுது, மகனே கர்ணா, நீ வந்துவிடு வந்துவிடு, உன்னுடைய பஞ்சபாண்டவர்கள் உன் தலைமையர்கள் ஆட்சி செய்வார்கள், நீ வந்துவிடு வந்துவிடு என்று அழைக்கின்ற பொழுது கர்ணன் தாயை பார்த்து, தாயே, ஒரு கிண்ணத்தில் பால் சோறிட்டு பிசைந்து தாய் குழந்தைக்கு ஊட்டுவாள். பார்த்துங்க தலைவரை, நீங்கள் தான் சொல்லணும். தாய்க்கு பிசைஞ்சு ஊட்டுவான். ஊட்டுகின்ற போது அந்த தாய் மீதம் உள்ள பருக்குகளை எடுத்து வாயில் போட்டு மகிழ்வாள். இது தாய் பாசம். ஆனால் துரியோதனனோ தன்னெச்சலையே சாப்பிடாதவனும். தங்க கிண்ணத்தில் சாப்பாடு வச்சிருப்பாங்க துரியோதனனுக்கு. ஒரு பிடிக்கு மேல் மறுபிடி அந்த கிண்ணத்தில் கை வைக்க மாட்டான். மற்றொரு கிண்ணத்தில் தான் கைப்பிடி எடுத்து உணவருந்தக்கூடிய துரியோதன மகாராஜன், நான் சாப்பிடுகின்ற போது என் அருகில் அமர்ந்து என் தட்டிலில் என் எச்சையை எச்சிலை சா சாப்பிட்ட தட்டை சாப்பிடுவான். இதற்கு தானே என் நட்பு. அந்த அங்கே தான் பார்க்கிறார் கர்ணன். துரியோதனுடைய தாய் பாசத்தை அங்கே பார்க்கின்றார். தாய் பாசம் துரியோதன நட்பு கிட்ட கூட இருக்கு ஐயா. அது மட்டும் இல்லை ஐயா, குந்தி தேவி கூப்பிடுகின்ற சொல்லிட்டாங்க. ஒரு முறை சொக்கட்டான் ஆடுகின்ற நேரம் வருகின்றது. பானுமதி அர்ஜு துரியோதனனுடைய மனைவி பானுமதியுடன் சொக்கட்டான் ஆடுகின்ற நிகழ்வு. பானுமதி அவர்களோ வாசலை நோக்கி அமர்ந்திருக்கின்றார். வாசலை நோக்கி அமர்ந்திருக்க அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்திலே துரியோதனன் உள்ளே நுழைகின்றான். துரியோதனன் உள்ளே நுழைகின்ற போது, தாயே, நான் சொக்கட்டான் ஆடுகின்ற போது பானை தோ பானுமதி தோற்று விடுவாள் என்கின்ற பயத்தில் எழுகின்றாயோ, என் கையை உயர்த்தினேன். கை மடியில் பட்டு முத்து மாலை அவிழ்ந்து சிதறியது. சிதறியதனுடைய விளைவு துரியோதனன் வருகின்றான். தாயே, துரியோதனன் வந்து அதை சேர்க்கவா கோர்க்கவான்னு சொன்னான். தாயே,
பலே
அப்பேற்பட்ட நட்பு தாயே. தாயே, உங்களுக்கு நினைவு மறுபடியும் சொல்றான் கர்ணன், சொல்றான் குந்திக்கிட்ட, தாயே உங்களுக்கு நினைவிருக்கின்றதா? நான் பிறந்தவுடன் நான் பிறந்தவுடன் என்னை பேழையில் வைத்து ஆற்றிலே விட்டு விட்டாயே, உங்களுக்கு களங்கம் வந்து விடக்கூடாது என்பதற்காக தானே என்னை ஆற்றில் விட்டு விட்டீர்கள். தாயே, துரியோதனன் மனைவி மீது கைப்பட்டு அந்த முத்துமாலை சிதறும் போது கூட களங்கமில்லா உறவுடன் என்னை கட்டி அணைத்தான் தாயே. நீங்கள் களங்கத்தை பார்த்தீர்கள், அவன் களங்கத்தை விளக்கினான்.
பலே
அப்பேற்பட்ட பார்த்தீங்கன்னா பாரு நடுவர் அவர்களே, அந்த இடத்தில் உறவு தோற்றது, நட்பு வென்றது.
சபாஷ்
ஐயா, ஒருவருடைய வளர்ச்சியையும் வாழ்க்கையையும் பார்த்து உறவு பொறாமைப்படும், நட்பு மட்டுமே பெருமைப்படும் பெருமைப்படும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த நடுவர் பெருமக்களால் மேடையில் இருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்கள் அத்துணை பேரையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஷ் சபாஷ்.
ஐயா அருமைங்க, அருமைங்க. பிச்சுட்டீங்க. கண்டிப்பா
தமிழ்நாட்டில் எல்லா மேயரும் இப்படி பாரதம் படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல செய்திகள்.
அட்டகாசமா
அதாவது இந்த கம்பேரிசன், அதாவது ரொம்ப ஒப்பீடு பண்ணார் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப அழகு. அன்றைக்கு நான் குழந்தையாக பிறந்தபோது ஊரார் பழி சொல்ல களங்கம் வந்துவிடும் என்பதற்காக என்னை பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டாய். ஆனால் உரிமையுடைய மனைவியினுடைய இடையிலே நான் கை வைத்து மேகலையில் கோர்த்து வைக்கப்பட்ட மணிகள் சிதறிய போது நான் களங்கப்படவில்லை என்று என் நண்பன் துரியோதனன் வெளிப்படுத்தினான் என்று சொன்னால், நீ களங்கப்படுவாய் என்று நீ அஞ்சினாய். அந்த களங்கத்தை தூக்கி எறிந்து நட்பிலே விஞ்சினான் துரியோதனன் என்று ரொம்ப ஒப்பீடு, ரொம்ப அருமையான ஒப்பீடு.
அருமை,
அவரை வாழ்க பல்லாண்டு என்று உங்கள் சார்பாக வாழ்த்துகிறேன். ரொம்ப அருமையான பேச்சு.
அருமையான.
இதில் இந்த வீடியோவை திரும்ப அவருக்கு கேட்டார்னு வச்சுங்க, அவருக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
நம்மளும் அப்படி பேசணும்.
உண்மைங்க அது, நாம பேசணும்னு ஒரு எண்ணம் வந்துடும். ஒரு மேடையில் வந்து பட்டிமன்ற விவாத மேடைகளில் பேசுறது சாதாரணமானதில்லை. தனியாக உட்காந்து பேசிடலாம் எவ்வளோ வேணாலும். ஆனால் மைக்குக்கு முன்னாடி ஒரு கருத்தை சீர்தூக்கி நிறுத்துவது என்பது லேசான விஷயம் இல்லை. அதில் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல், பிசிறில்லாமல் அந்த செய்திகளை தெளிவுபட எடுத்து வச்சு எங்கெங்கெல்லாம் நட்பு ஜெயிக்கிறது என்பதை மிக சிறப்பாக அருமையாக எடுத்து தன்னுடைய பால்ய பருவத்திலிருந்து, தன்னுடைய திருமணமான ப பருவத்திலிருந்து, வாழ்க்கை பருவத்திலிருந்து, வளர்ந்து வருகிற நிலையிலிருந்து இன்றைக்கு வளர்ந்திருக்கிற சூழ்நிலை வரையில் அப்படியே படிப்படியாக கொண்டு வந்து மகாபாரதத்தை கொண்டு வந்து நிறுத்தி மிக அருமையாக பேசியிருக்கிற அவருக்கு நம்முடைய அனைவருடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறார். தாயினுடைய மகனுடைய பிர அருமையான செய்தியை நினைவுபடுத்தினார். இன்னைக்கு இருக்கிற நிலைமை எப்படி இருக்குது? எப்படியுமே ஒரு தாய்க்கு தான் பெரிய பங்கு உண்டு, தந்தைக்கு அடுத்த பங்கு உண்டு. அதனால்தான் தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, மூணாவது தான் குருவிலா வித்தை பாழுன்னா. மூணு, மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம்.
அன்னைக்கு ஒரு அம்மா செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு கே கேள்வி கேட்குது, நாலு நாலு எத்தனைடா சொல்லு, உட்காந்து போடு கணக்கு, பத்து அப்படின்னா. என்னடா டேய் சரியா கணக்கு போட்டு சொல்கிறா, பத்துமா? மறுபடியும் ஒழுங்காக சொல்கிறியா இல்லையா? பத்து தான். ஏண்டா இப்படி உங்கள் ஒப்பநாட்டமே புரிஞ்சுக்காமல் பேசுகிற? அவன் சும்மா உட்காந்துக்கிறான், அவன் அந்த ஆள் வம்புக்கு இழுக்கிறான். ஏன் இப்படி பேசுகிற? அம்மா நான் சும்மா சொல்லலை தாயி, நான் பத்து நாளாக உன்னை வாட்ச் பண்ணுறேன். தினம் கீரைக்கார விற்கிறான், போ கூட நிறைய காய்கறி வச்சுங்கிற அம்மா இறக்கி கீரை என்ன விலைன்னு கேட்குற, பத்து ரூபான்னு அந்த அம்மா சொல்லுது. நீ ரெண்டை குறைச்சி எட்டு ரூபாய்க்கு கேட்குற. மறுநாள் கத்திரிக்காய் கேட்குற, பத்து ரூபா சொல்லுது, அது ரெண்டு ரூபா குறைச்சி எட்டு ரூபாய்க்கு கேட்குற. இப்போ நாலு நாலு எத்தனைன்னு கேட்ட, நான் எட்டுன்னு சொன்னால் அதில் நீ ரெண்டை குறைப்ப, த ஆன்சர் தப்பாயிடும். இப்போ நான் பத்துன்னு சொன்னேன், நீ ரெண்டை குறைச்சாலும் எட்டு கரெக்டாக வந்துடும். இப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, பிள்ளைகள் நம்மளை எவ்வளோ வாட்ச் பண்ணுறான் பாருங்க. ஒரு பையனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ ரோல் மாடல் யார் தெரியுமா? அப்பா அம்மா தான் சார் முதல் ரோல் மாடல். என் அன்னையிடத்தில் நான் அன்பை கற்றேன், என் தந்தையிடத்தில் அறிவை பெற்றேன், ஓயாமல் வீசுகிற என் கடல் அலைகளிடத்தில் தான் உழைப்பை கற்றேன் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்கள் அக்னி சிறகுகளிலே எழுதியிருக்கிறார். நாம் கற்றுக் கொடுக்கிற இடத்துல இருக்கிறோம் எல்லாருமே. அது சரியாக செஞ்சோம்னா பிள்ளைகள் இன்னும் சிறப்பாக வருவாங்க. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்தில் பாருங்கள், அன்னைக்கு கூட அவங்க அப்பா சொல்கிறாரு, சாமி கும்பிட்றா அப்படின்னாரு. என்ன கேட்குறது சாமி கிட்டன்னு கேட்டான். எனக்கு நல்ல புத்தி கொடுன்னு கேள்றான்னாரு. எங்கள் அப்பாவுக்கு நல்ல புத்தி கொடுன்ட்டான். ஏன்னா அவன் எனக்குன்னு சொன்னார் இல்லை, அவங்க அப்பாவுக்கு தான் கேட்குறான்னு. அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு நல்ல புத்தி கொடுன்ட்டான். பிள்ளைகளை பொதுவாக நம்ம தான் நெறிப்படுத்தி வழிப்படுத்தும் போது அதில் தான் பல பல செய்திகளை அவர்கள் அறிந்து கொள்கிறார். ஒரு காலத்தில் கதை சொன்ன பூமி அந்த பூமி, கதை சொல்லி இந்த ராமாயண கதை மகாபாரத கதையெல்லாம் சொன்ன நாடு தானுங்க இந்த நாடு. இன்றைக்கி இந்த லவகோசா ஓடுதில்லை, சாயந்தரம் ஆறு டு ஆறு ஆறரை மணிக்கு போகுதில்லை, என்ன அமோகமாக போயிட்டுருக்குது. ஏன்னா அது நிறைய போகுது போகுதுன்றதுனால கன்னித்தீவு கதை மாதிரி நீட்டுறான் அதை, இல்லையா? எதுக்காக சொல்கிறேன்னா அதை வந்து நம்ம வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது. ரொம்ப அருமையாக சொன்னார். இவர் சொன்னார், உறவு வந்து அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்னார். அவருக்கு சவுக்கடி கொடுத்து விட்டார். நிறைய செய்திகளை கொண்டு வந்து நட்பு தான்யா. ஒரு இடத்துல சொன்னார் பார்த்தீங்களா, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனையை சொன்னால் கடவுள் பார்த்துக்குவாரான்னு உறவு சொல்லும், நான் இருக்கிறேன்டா கவலைப்படாதேன்னு நட்பு சொல்லுன்னார் பார்த்தீங்களா? அதுதான் நட்பு. அருமையான செய்தி. இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் சிறப்பும்.